வன்னி ஒரு தனி மாவட்டமாக அடையாளப்படுத்தப்பட்டது என்பதும் அவரது கருதுகோள். 1973 கலாநிதி கே. இந்திரபால மற்றும் எழுத்தாளர் முல்லைமணி ஆகியோரின் தன்னார்வ முயற்சியில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் அதுவரை அறியப்படாத பல விடயங்களை வெளியே கொண்டு வந்தன. நெடுங்கேணி, பட்டாடை பிரிந்த குளம், கோரமோட்டை, வெடுக்குநாறி மலை, வெடிவிச்ச கல்லு, முத்தரையன் கட்டு போன்ற இடங்களில் அடர் காடுகளின் நடுவே இவர்கள் மேற்கொண்ட ஆய்வுகளில் கிறிஸ்துவிற்கு பின் முதலாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சாசனங்கள், மூன்று கல்வெட்டுக்கள் என்பன அகழ்ந்து எடுக்கப்பட்டன. முத்தரையன் கட்டிலே கிறிஸ்துவிற்கு பின் 9ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு ஒன்றும் அகழ்ந்து வெளிப்படுத்தப்பட்டது. அனைத்திற்கும் மகுடம் வைத்தாற்போல முத்தரையன் கட்டு காட்டில் கருங்கற்களாலான சூல அகழிகளை கொண்ட விசாலமான அரண்மனை ஒன்று அமைந்திருந்ததும் வெளிப்படுத்தப்பட்டது. அந்நியர் படையெடுப்புகள் தொடங்கி முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வரை இத்தனை பேரவலங்களை தாங்கியும் வளம் குன்றாது, தனித்துவம் தொலைக்காது தலை நிமிர்ந்து நிற்கும் வன்னி நிலம் உலகத் தமிழர் ஒவ்வொருவராலும் பூஜிக்கத் தகுந்த புனித பூமி. வளம் கொழிக்கும் வன்னியின் அறியப்படாத பக்கங்கள் இன்னும் பற்பல. சொல்லும்படியாக பாரிய அகழ்வாராய்ச்சிகள் எவையுமின்றி அவ்வப்போது தன்னார்வமாக நிகழும் வெகு சில ஆய்வுகள் மூலம் இத்துணை விடயங்களையும் வெளிப்படுத்த முடியுமென்றால், முறைப்படுத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சிகள் பாரியளவில் நிகழ்த்தப்பட்டால் இன்னும் இன்னும் பல அதிசயங்களை வன்னி நிலம் இந்த உலகிற்கு கொடுக்கும்.